சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து 1 ஏக்கர் புஞ்சை நிலம் சார். சார், தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். சார் பாருங்கள், சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் நம்மளுக்கு இருக்குது. சைட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்தவாசி பக்கத்துலேயே சார். வந்தவாசிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. சைட்டு பாருங்கள் சார், ஆல்ரெடி அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க சார். எல்லாமே கரும்பு, வேர்க்கடலை எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் சைட்டு இருக்குது சார். அது நிற்கிற இடத்துல ஆள் நிற்கிது, பைக் நிற்கிறாங்கல்ல, அது ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறது இல்லை கோழி பண்ணை போடவே சிறந்த இடம் சார். சார், கிழக்கே மேற்கே பார்த்த மாதிரி சைட்டு, நல்லா வாஸ்து பொருட்கள் நல்லா சைட்டு இருக்குது. நம்ம ஒரு நல்ல ஒரு போரோ இல்லை ஒரு கிணறு எடுத்தோம்னா சைட்டு சூப்பராக இருக்கும் சார். சார், பக்கத்தில் பாருங்கள், வேர்க்கடலை போட்டிருக்காங்க. நம்மளுக்கு சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக தான் சார் இருக்கும். பாருங்கள் சார், பக்கத்தில் எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். விலை பேசலான்றாங்க. நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். நம்ம சைட்டுக்கும் சிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான் சார். பெரிய சிட்டி இருக்குது நம்ம பக்கத்தில், வந்தவாசின்ற ஒரு பெரிய சிட்டி இருக்குது. கரெக்டாக நம்ம பஸ் ரோட்லேருந்து நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே சைட்டு சார். பஸ்ஸு ரோட்லேருந்து நம்மளுக்கு சைட்டு 1 கிலோமீட்டர்லேயே, நேஷ்னல் ஹைவேலேருந்து நம்மளுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் சார். நேஷ்னல் ஹைவேலேருந்து நம்மளுக்கு 4 கிலோமீட்டர் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம எதனா போர் சர்வீஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். Thank you.